மாணவர்களே, நான் இப்போ உங்களுக்கு 2 படத்தொகுப்பு கொடுக்க போகிறேன். அதில் அந்த படங்களில் அழகாக அதில் எந்தெந்த இடத்துல என்னென்ன வரும்னு பார்த்து ஒட்டுறீங்களா? தயாரா? அதுக்கப்புறம் நம்ம அந்த படத்தை பற்றி கலந்துரையாடல் செய்வோம். விவாதிப்போமா? சரி. தனுஷ்கா, இந்தாம்மா உங்கள் குழுவுக்கான படங்கள். ஸ்ரீஹரீஷ், இப்போ அடுத்து உங்கள் குழுவுக்கான படங்களை எடுப்போமா? சரி. இப்போ 2 டீமாக தனித்தனியாக உட்காரணும். உட்காந்து முதல்ல அந்த படத்தை எல்லாத்தையும் முதல்ல உற்று நோக்கி பாருங்கள். அந்த படத்தை என்ன செய்யணும்? பார்த்துட்டு எது எது எங்கெங்கே வரும்னு ஒட்டணும். சரியா? சரி, அப்போ அங்கிட்ட வட்டமாக ஸ்ரீகரேஷ் உங்கள் டீமெல்லாம் அங்கிட்ட வட்டமாக உட்காருங்க. தனுஷ்கா, நீங்கள் அப்படி இங்கே வட்டமாக உட்காருங்க. ஒட்டிட்டீங்களா மாணவர்களே? வெரி குட், வாழ்த்துக்கள். அருமை அருமை அருமை. ஒட்டிட்டீங்களா? எங்கே காட்டுங்க. ஓகே ஓகே மாணவர்களே, இப்போ படங்கள்லாம் ஒட்டிட்டீங்களா? எங்கள் 2 குழு உங்கள் படத்தை காட்டுங்க. வெரி குட், எல்லாம் கரெக்டாக அழகாக ஒட்டியிருக்கீங்களே. சரி, இதில் எந்த படம் நான் பார்க்க அழகாக இருக்குது? ஆ, எந்த படம்? இந்த ஆ இல்லை, எது ஆ நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கா? எது? சரி, ஏன் ஆ ஏன் நல்லா இல்லை? ஆ ஏன் நல்லா இல்லை?
அதில் குப்பையெல்லாம் கொண்டாந்து கொட்டுறாங்க சார்.
குப்பையெல்லாம் கொட்டியிருக்கா?
ஆமாம் சார்.
அப்புறம் வேற?
அது ஒழுங்காலாம் பாதுகாக்க மாட்டேங்கிறாங்க சார்.
ஒழுங்காக பாதுகாக்கலை, பராமரிக்கலை. வேறு அந்த படத்தில் வேற என்ன?
மண்ணெல்லாம் தூத்து போட்டுருக்காங்க.
மணலை தூத்து போட்டிருக்காங்களா? சரி, அதனால இது வந்து உங்களுக்கு பிடிக்கலை.
ஆமாம் சார்.
இந்த படத்தை ஏன் பிடிச்சிருக்கு? ஆ படத்தை
அதெல்லாம் நல்லா எதுவுமே கொட்டாமலாம் நல்லா இருக்கு சார்.
சுத்தமாக இருக்குது, நல்லா இருக்குது.
எல்லா விலங்குகளும் இருக்கு சார்.
ஆ,
எல்லாம் வாழுதுங்க சார்.
அப்படியா? சரி, அதனால இந்த ஆ நல்லா இருக்குது. எனக்கு ஆ தான் பிடிச்சிருக்கு. ஏன்னா பசுமையாக சுத்தமாக நல்லா இருக்குல்ல? எல்லா விலங்குகளுக்கெல்லாம் தேவையான தண்ணியெல்லாம் கிடைக்குது பார்த்தீங்களா? இது அது வந்து பாருங்கள், ஒரே குப்பையாக அழுக்கா யாருமே பயன்படுத்த முடியாத மாதிரி இருக்கா இல்லையா? சரி, எனக்கு ஒரு சந்தேகம். ஒரு வருஷம் மழையே பெய்யாட்டி என்ன நடக்கும்?
கஷ்டப்படும். எப்படி இருக்கும் குளம் குட்டையெல்லாம்?
வறண்டு போயிடும் சார்.
வறண்டு போய் இந்த இதில் இருக்க மாதிரி வறண்டு போய் தானே இருக்கும்.
ஆமா சார்.
பறவைகள் விலங்குகளுக்கு குடிக்க தண்ணி கிடைக்குமா?
கிடைக்காது சார்.
நமக்கு தண்ணி கிடைக்குமா?
கிடைக்காது சார்.
கிடைக்காது தானே.
ஆமா சார்.
சரி, இவ்வளோ நன்மைகள் கொடுக்குற தண்ணியை நம்ம இன்றைக்கெல்லாம் என்ன செய்கிறோம்? வீணடிக்கிறோமா இல்லையா?
ஆமா சார்.
வீணடிக்கிறோமா இல்லையா?
ஆமா சார்.
அப்போ வீணடிக்காமல் இருக்க நம்ம என்னடா செய்யணும்?
சேர்த்து வைக்கணும் சார்.
சேமிக்கணும். எப்படி?
மழை பெய்யும். சார்.
குடத்தில் பிடிச்சி வைக்கணும்,
ட்ரம்மில் வெட்டணும் சார்.
குளங்கள் வெட்டணும். அடுத்து என்னது?
மழைநீர் சேகரிப்பு தொட்டி சார்.
ஒவ்வொரு வீட்டில் என்ன கட்டணும்?
மழைநீர் சேகரிப்பு தொட்டி.
அப்படி மழை நீர் சேகரிப்பு தொட்டி கட்டி அந்த தண்ணியெல்லாம் எங்கே போகும்? பூமிக்கு.
போவோம்.
பூமிக்கு அடியில் போச்சுன்னா அந்த தண்ணியெல்லாம் தாவரங்களுக்கு கிடைக்கும் தானே?
ஆமா சார்.
கீழே இந்த நிலத்தடி நீர் உயரும் தானே?
ஆமா சார்.
நல்ல பயன் சொன்னீங்க. குளங்களை தூர்வாரணும், மழைநீர் சேகரிப்பு தொட்டி ஒவ்வொரு வீட்லேயும் அவசியம் கட்டணும். சரி சார், இந்த நீர்நிலைகளை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? முதல்ல நீர்நிலைகள்னால் என்னென்ன?
குளம், குட்டை, ஆறு, ஏரி.
வெரி குட். இதுதான் நீர்நிலைகள். தண்ணீர் இருக்கக்கூடிய பகுதியில் நீர்நிலைகள். இதை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்?
நல்லா பாதுகாக்கணும். குப்பையெல்லாம் கொண்டாந்து கொட்டக்கூடாது.
குப்பைகளை கொட்டக்கூடாது. அப்புறம்
மண்ணை தூண்டக்கூடாது.
தூர்வாரணும். அங்கே இருக்க மண்ணெல்லாம் அள்ளக்கூடாதா?
ஆமா சார்.
சரி.
குப்பையை கொட்டக்கூடாது.
குப்பையெல்லாம் கொட்டக்கூடாது. வெரி குட், சூப்பர்ரா. அழகாக குளங்களை எப்படி பாதுகாக்கணுங்கிறத பற்றி அழகாக சொன்னீங்க. வாழ்த்துக்கள், நன்றி.